கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை, உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் பாருங்க. நீங்கள் எகிப்தியருக்கு அடிமை ஆகலா இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்தில் உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாய கர்த்தர். அப்போ இதில் ஒன்பதுலேருந்தே பார்க்கலாம். உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்துக்கு மேலே கர்த்தர் கண்ணோக்கமாக இருக்கிறார். ஒன்பதாம் வசனத்தில் சொன்னார், உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி, போன வருஷத்தில் கொஞ்சம் வச்சிருப்பீங்க சாப்பிட்டு, இந்த வருஷம் புதிய புதியதா தானியங்களை சேர்க்கும்படி இடம் உண்டாக்குவீங்க. சின்ன வீட்டில் இருப்பீங்க, பெரிய வீட்டுக்கு மாறுவீங்க. இது கர்த்தருடைய வார்த்தை. உங்கள் நடுவில் கர்த்தர் இருப்பார். ஏன்னா நீங்கள் இயேசுவே என்று வந்ததால், இயேசுவே என் குடும்பத்தை நிமிர்ந்து நடக்க பண்ணுன்னு சொன்னதால் இதுவரை கஷ்டம், இதுவரை பாடு. எகிப்தில் அதான் நடந்தது, அடிமைக்கு மேலே அடிமை. நானூற்றி முப்பது வருஷம் கஷ்டப்பட்டாங்க. ஆண்டவர் எவ்வளோ அழகா எகிப்தியருக்கு இனி இந்த உலகத்தானுக்கு உங்களை அடிமைகளால் அல்ல, உங்களை எஜமானாய் வைக்கிற கர்த்தர். அநேருக்கு பதவி பிரமாணம் ப்ரமோஷன் வருது, மாற்றம் இல்லை. நீங்கள் நினைத்த இடத்துல உங்கள் பிள்ளைகள் உன்னத இடத்துல இருப்பாங்க. இப்படி கர்த்தர் புறப்பட பண்ணி உங்களை நிமிர்ந்து, இதுவரை கூனி கூனி நடந்திருப்பீங்க. இன்னைக்கு பண தேவையில, சரீர சுகத்துல, தேவ பலத்துல, இப்போ குடும்பத்துல, உறவுகளுக்கு முன்பாக நிமிர்ந்து நடக்கும்படி உங்களை அப்படி எடுத்து உயர்த்தி சந்தோஷத்தால் நிரப்பார். அநேகர் நினச்சி போய் உங்கள் பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டுக்குன்னு அது அந்த காரியங்களை வாய்க்க பண்ணி கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். கடன் இல்லாத வாழ்வை கொடுப்பார். மகிழ்ச்சியாயிருங்க. எங்களால் தகப்பனே, நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். பாரம் சுமந்து சுமந்து கூனி போனோமப்பா. இன்னைக்கு தேவ பலத்துல நிமிர்ந்து நடக்கும்படி, இதுவரை பயந்தவனுக்கு முன்னால நாங்க நிமிர்ந்து இருக்கிறோம். நிமிர்ந்து நடக்க பண்ணாரு. கடன் பட்டவனுக்கு முன்பாக கடனை கொடுத்து நிமிர்ந்து நடக்கிறோம். ஆண்டவரே, சுகவீனத்துல மருத்துவமனையில குனிந்து நிமிர்ந்து நடக்க முடியல. ஆனா இன்று சுகத்தோடு நிமிர்ந்து நடக்க கர்த்தர் கிருபை கொடுத்த நன்மை நல்ல பிதாவே, ஆமென்.